இதில் பிளேயிங் லெவன்லேயே நமக்கு சில ஆச்சரியங்கள் காத்திருந்துச்சு. இன்னைக்கு அந்த குற்றச்சாட்டை, அந்த விமர்சனத்தை உடைக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவோட தான் சுப்மான் கில் இறங்குன மாதிரி இருந்துச்சு. ரிஷப் பந்து வந்து ஒரு சாதனையை மிஸ் பண்ணிட்டாப்புல அப்படின்னு தான் சொல்லணும். கௌதம் காம்பீரை நானும் தான் விமர்சனம் பண்ணியிருக்கேன், இந்த ரியான் பராக்கை ஏன் எடுக்கான்னு. மொத்தமே எட்டு பந்து தான் போட்டிருப்பாப்புல. எட்டு பந்தில் மூணு விக்கெட் எடுத்துருப்பாப்புல, மூணுமே போல்டு. ஸ்ரீலங்காட்ட உள்ள ஒரு பெரிய பிரச்சனையே இதாங்க, நல்லா ஆடுவாங்க, ஆனால் கொத்து கொத்தா விக்கெட்டை கொடுத்து தோத்துட்டு போயிடுவாங்க.
He picks it up and the chance.
It's pulled off a sensational catch.
India ஸ்ரீலங்காவுக்கு எதிராக முதல் டி டுவெண்ட்டி போட்டியில் இன்னைக்கு ஆடினாங்க. கௌதம் காம்பீர் ப்ளஸ் சூரியகுமார் யாதவ் காம்போவில் இந்த போட்டி முதல் போட்டியாக நடக்கிறதுனால ரசிகர்கள்டையே பெரிய வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ இதில் பிளேயிங் லெவன்லேயே நமக்கு சில ஆச்சரியங்கள் காத்திருந்துச்சு. என்ன அப்படின்னா, வாஷிங்டன் சுந்தர், சிவம் துபே, சாம்சன் மூணு பேருமே பிளேயிங் லெவலில் கிடையாது. மாறா ரிங்கு சிங்கும் ரியான் பராக்கும் பிளேயிங் லெவலில் இருந்தாங்க. இந்த ரியான் பராக் பிளேயிங் லெவலில் இருந்தது எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. இப்போ ஸ்ரீலங்கா டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங்கை சூஸ் பண்ணாங்க. இந்தியா பேட்டிங்கில் ஜெய்ஸ்வாலும் சுப்மான் கில்லும் ஓப்பனிங் இறங்குனாங்க. இப்போ இதில் சுப்மான் கில் ஒரு முடிவோடு இறங்குன மாதிரி இருந்துச்சு. ஏன் அப்படின்னா, ஏற்கனவே சுப்மான் கில் மேலே விமர்சனங்கள் இருந்தது. டி டுவெண்ட்டி போட்டியை பெரிய ஸ்ட்ரைக் ரேட்டில் சுப்மான் கில் ஆடுறதில்ல அப்படிங்கிற வந்து ஒரு விமர்சனம் இருந்தது. கௌதம் காம்பீர் வந்து சுப்மான் கில்லை எடுத்து டி டுவெண்ட்டி போட்டிகளை வைஸ் கேப்டனாக போட்டதுமே ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. ஏன் வந்து அவரை விட நல்லா ஆடிக்கிட்டு இருக்கிற நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடுற ருத்ராஜை விட்டுட்டு இவர் ஏன் சுப்மான் கில்லை தூக்கி பிடிக்கிறாப்புல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து காம்பீர் மேலே வைக்கப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு அந்த குற்றச்சாட்டை, அந்த விமர்சனத்தை உடைக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவோட தான் சுப்மான் கில் இறங்குன மாதிரி இருந்துச்சு. ஆட்டத்தை பார்த்தா அதிரடியாக தான் ஆடினாப்புல. பதினாறு பதினாறு பாலுக்கு முப்பத்தி நாலு ரன்கள் அடித்தாப்புல. கிட்டத்தட்ட இரநூறு ஸ்ட்ரைக் ரேட்டுக்கு மேலே. இது ஜெய்ஸ்வாலை விட, ஜெய்ஸ்வால் ஸ்ட்ரைக் ரேட்டை விட இது அதிகம். முப்பத்தி நாலு ரன்கள் அடித்து அவுட் ஆகி போகிறாப்புல. பதினாறு பாலுக்கு முப்பத்தி நாலு. அதே மாதிரி ஜெய்ஸ்வால் வழக்கம் போல் அதிரடியை காட்டி இருபத்தோரு பாலுக்கு நாற்பது ரன்கள் அடித்து அவுட் ஆகுறாப்புல. இவங்களுடைய பேஸ்மெண்ட், ஓப்பனிங் பேட்ஸ் பேஸ்மெண்ட் வந்து செமையாக இருந்துச்சு. எழுபத்தி நாலு ரன்கள் அடித்து கொடுத்தாங்க. இந்த பேஸ்மெண்ட்டு தான் இந்தியா இரநூறு ரன்களை கடக்க உதவி செஞ்சிச்சு. அதுக்கடுத்தா இறங்குனது வந்து சூரியகுமார் யாதவ். சூரியகுமார் யாதவ் வந்து ஸ்டாப் பண்ணவே முடியல. வழக்கம் போல் அதிரடி, எங்கே எந்த பக்கம் போட்டாலும் அடிக்காம மனுஷன். இருபத்தி ரெண்டு பாலுக்கு ஃபிஃப்டி அடிக்காப்புல. ஏற்கனவே பதினெட்டு பாலுக்கு ஃபிஃப்டி அடித்து வச்சுருந்தாப்புல. இது second lowest fifty, lowest ball fifty, இருபத்தி ரெண்டு பாலில் ஃபிஃப்டி அடிச்சிருக்கிறாப்புல.
ஐம்பத்தெட்டு ரன்களில் சூரியகுமார் யாதவ் அவுட் ஆகி போகிறாப்புல. அதுக்கடுத்தா ரிஷப் பந்து. ரிஷப் பந்து வந்து ஒரு சாதனையை மிஸ் பண்ணிட்டாப்புல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா சர்வதேச டி டுவெண்ட்டி போட்டிகளில் விக்கெட் கீப்பர் வந்து ஸ்ரீலங்கா மண்ணில் ஃபிஃப்டி இது வரைக்கும் யாரும் அடித்தது இல்லை, இந்திய பிளேயர் யாரும் அடித்ததில்லை. அந்த வாய்ப்பு ரிஷப் பந்துக்கு இருந்துச்சு. நாற்பத்தி ஒம்பது ரன்களில் துரதிருஷ்டவசமாக நாற்பத்தி ஒம்பது ரன்கள் அவுட் ஆகி அந்த சாதனையை மிஸ் பண்ணிட்டாப்புல. அடுத்ததாக கடைசியாக இறங்கின ஹர்திக் பாண்டியா, ரியான் பராக், ரிங்கு சிங்கெல்லாம் பெரிய அளவில் விளையாடலை, சீக்கிரமே அவுட் ஆக கடைசியில் இரநூத்தி பதிமூணு ரன்கள் அடிக்கிறாங்க. இது ஒரு பத்து இருபது ரன்னு ஷார்ட்டேஜ் ஆனது மாதிரி தான் இருந்துச்சு போன வேகத்துக்கு. இப்போ இதில் பவுலிங் போட்டது யார் அப்படி பவுலிங் நல்லா போட்டது யாருன்னு பார்த்தா ஃபதிரனா வந்து எக்ஸலண்ட்டாக போட்டாப்புலங்க. ஸ்ரீலங்காவோட ஃபதிரனா. இந்த சிஎஸ்கேவில் பன்னெண்டாவது ஓவர் தான் தோனி கொண்டு வருவாப்புல ஃபதிரனாவை. அதே மாதிரி அந்த ஃபார்மேட்டை இங்கேயும் ஃபாலோ பண்ணாங்க. பன்னெண்டாவது ஓவர் தான் மொதல் ஓவர் போட வர்றாப்புல. பன்னெண்டு, பதினாலு, பதினாறு, பதினெட்டு, நாலு ஓவர் செம்மையாக போட்டான் மனுஷன். ஓவர் அடி வாங்குச்சு. ஏன்னா இரநூறு ரன்னுக்கு மேலேனா எல்லா பவுலரும் அடி வாங்கினா தான் அடி வாங்கி தான் ஆகணும், அது கட்டாயம். ஆனால் ஒவ்வொரு ஓவர்லையும் மெயின் விக்கெட்டை கலட்டினாப்புல. சூரியகுமார் யாதவ், ரிஷப் பந்த், ஹர்திக் பாண்டியான் எல்லாமே போல்டு தெறிக்குது ஆர்க்கரில். நாலு ஓவர் போட்டு கிட்டத்தட்ட நாற்பது ரன் கொடுத்தாப்புல. ஆனால் இந்த முக்கியமான விக்கெட்டை எடுக்கலை அப்படின்னா இன்னும் கூட நாற்பது ரன் போயிருக்கும். இரநூத்தி பதிமூணு அடிச்சா இரநூத்தி நாற்பத்தி மூணு போயிருக்கும். அதை கண்ட்ரோல் பண்ணதோட பெரும் பங்கு வந்து இந்த ஃபதிரானவே சேரும். சரி, இப்போ இரநூத்தி பதினாலு அடித்தா வின்னு அப்படிங்கிற நிலையில் ஸ்ரீலங்கா இறங்குறாங்க. ஸ்ரீலங்கா அதாவது பெரும்பாலும் அதாவது பதினாலு ஓவர் வரைக்கும் ஸ்ரீலங்காவோட கையில் தாங்க வந்து போட்டியே இருந்துச்சு. ஸ்ரீலங்கா ரசிகர்கள் அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணாங்க. ஏன்னா ஓப்பனிங் இறங்கின குசல் மெண்டிஸும் பத்தும் நிசாங்காவும் அட்டகாசமான ஒரு ஆட்டத்தை ஆடினாங்க. ஓவருக்கு பத்து ரன்னு சளைக்காமல் அடித்தாங்க மனுஷன். இந்தியா தரப்பில் வந்து எழுபத்தி நாலு ஓப்பனிங்கில் அடித்தா இவங்க எண்பத்தி நாலு அடித்தாங்க ஓப்பனிங்கில். குசால் மெண்டிஸ் வந்து ஐம்பத்தி நாலு ரன்கள் அடித்து அவுட்டாக பதும் நிசாங்கா கடைசி வரைக்கும் நின்று எழுபத்தி ஒம்பது ரன்கள் அடித்தாப்புல. ஒரு கட்டத்தில் ஸ்ரீலங்கா ஈஸியாக ஜெயிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டிஷன் தான் இருந்தது. நூற்றி நாற்பது ரன்னுக்கு ஒரு விக்கெட்டுகளை மட்டும்தான் இழந்திருந்தாங்க பதினாலு ஓவருக்கு. ஓவருக்கு பத்து ரன் அடிச்சு வச்சுருந்தாங்க. கடைசி ஆறு ஓவரில் கிட்டத்தட்ட அறுபது ப்ளஸ் பத்து எழுபது ரன்கள் அடிக்கணும். ஆறு ஓவரில் எழுபது ரன்கள் அடிக்கணுங்கிறது டி டுவெண்ட்டி போட்டியில் பெரிய சவாலே கிடையாது. இப்படிக்கும் கைவசம் ஒம்பது விக்கெட்டுகள் இருக்குது. அதனால் வந்து ஸ்ரீலங்கா பக்கம் தான் மேட்ச் இருந்துச்சு. சொந்த பிச்சுங்கிறதுனால மேட்ச் போட்டி அவங்களுக்கு சாதகமாக தான் முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் பதினஞ்சாவது ஓவர் தான் மாத்துறாப்புல. யாருன்னு பார்த்தா அக்சர் பட்டேல். அதில் டபுள் செக் வைக்கிறாப்புலங்க. அந்த ஓவரில் சூப்பராக ஆடிக்கிட்டு இருந்த பதும் நிசாங்காவை எழுபத்தொம்போது ரன்களில் இருந்த பதும் நிசாங்காவை போல்ட் ஆக்குறாப்புல.
அதே ஓவரில் குசால் பரேராவை இருபது ரன்களில் கேட்சில் தூக்குறாப்புல. அந்த ஓவரில் ரெண்டு விக்கெட் போனது ஸ்ரீலங்காவுக்கு வந்து ஒரு பெருத்த வந்து ஒரு அடி ஆயிடுது. அதுக்கு பிறகு ரன் ரேட்டு குறையுது. அடுத்தடுத்து வந்த பேட்ஸ்மேன்கள் வந்து அவுட் ஆகுறாங்க. கடைசியில் நூற்றி எழுபது ரனுக்கு ஆல் அவுட் ஆயிடுறாங்க. ஸ்ரீலங்காட்ட உள்ள ஒரு பெரிய பிரச்சனையே இதாங்க. நல்லா ஆடுவாங்க, ஆனால் கொத்து கொத்தாக விக்கெட்டை கொடுத்து தோத்துட்டு போயிடுவாங்க. இது வந்து நம்ம கடந்த காலங்கள்லையும் நம்ம பார்த்துருக்குறோம். அவங்க ஸ்டார்ட் அப்லாம் அருமையாக இருந்துச்சு. போன வேகத்தை பார்த்தா ஈஸியாக வந்து க்ளோஸாக போய் ஜெயிப்பாங்க, அப்படி தோத்தாலுமே க்ளோஸாக போய் தோப்பாங்க அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் தான் இருந்தது. ஆனால் நூற்றி நாற்பதுக்கு ஒன்றுன்னு இருந்து கடைசி முப்பது ரனுக்கு ஒம்பது விக்கெட்டை தார வாத்துட்டாங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவிட்டாங்க. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ரியான் பராக்குங்க பதினாறு ஓவர் முடிஞ்சு பதினேழாவது ஓவர் ரியான் பராக்கு கையில் வந்து சூரியகுமார் யாதவ் கொடுக்காப்புல. பார்க்குறவங்களாம் செம்ம ஆச்சரியம், ஏடா ரியான் பராக்கிட்ட போகிறாப்புல அப்படின்ட்டு. ஆனால் செம்மையாக போட்டாங்க மனுஷன். அந்த ஓவரில் ஒரு போல் ஒரு விக்கெட்டை எடுத்து வெறும் அஞ்சு ரன்களை மட்டும் கொடுத்தாப்புல. எனக்கே ஆச்சரியமாக போச்சு. ஆஃப் ஸ்பின் அவ்வளோ சூப்பராக போடுறான் மனுஷன். இந்த கௌதம் காம்பீரை நானும் தான் விமர்சனம் பண்ணியிருக்கேன், இந்த ரியான் பராக்கை ஏன் எடுக்கான்னு. இந்த ஆல்ரவுண்டர் கேட்டகரியில் பேட்டிங்கும் ஆடணும் பவுலிங்கும் போடணும் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் தான் இந்த ரியான் பராக்கை எடுத்திருக்காப்புல அப்படின்னு புரிஞ்சுது. ரெண்டு ஓவர் போடுவாப்புல, ரெண்டு ஓவர் கூட இல்லை, ஒன்று புள்ளி ரெண்டு ஓவர், மொத்தமே எட்டு பந்து தான் போட்டிருப்பாப்புல. எட்டு பந்தில் மூணு விக்கெட் எடுத்திருப்பாப்புல, மூணுமே போல்டு. அட்டகாசமாக போகிறான் மனுஷன். இனி வந்து ஃப்யூச்சரில் ஒரு ஆல்ரவுண்டராக நிச்சயமாக வந்து இந்த ரியான் பராக்கை யூஸ் பண்ணுற ஐடியாவில் தான் இந்த கௌதம் காம்பீர் எடுத்திருக்காப்புல. சிவம் துபே ஆல்ரவுண்டர், அவருக்கு பதிலாக தான் இந்த ரியான் பராக்கை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு பேட்டிங் சரியாக ஆடாட்டாலும் இன்னும் அடுத்தடுத்த போட்டிகளில் பேட்டிங் ஆடுனா ரியான் பராக் பிளேயிங் லெவனில் நிரந்தரமான இடத்த பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து அவருக்கு இருக்குது. முதல் போட்டியில் ஜெயிச்சிட்டாங்க. மூணு போட்டிகள் கொண்ட தொடரில் ஒன்றுக்கு ஜீரோ அப்படின்னு லீடிங்கில் இருக்கிறாங்க. அடுத்த போட்டி நாளைக்கு நடக்குது, பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.